சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ கிரக சேர்க்கைகள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரக சேர்க்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை. ஸோ சனி பகவானும் ராகுவும் ஒரு ஜாதகருக்கு சேர்ந்திருக்கக்குள்ள எந்த மாதிரியான பலன்களை தருவார்கள் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த சனி ராகு சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் சனியும் ராகுவும் இணைந்து ஒரே ராசி கட்டத்தில் இருப்பது. இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஐந்து பாகைக்குள்ள சனியும் ராகுவும் இணையிறது அப்படின்றது தான் இந்த கிரக சேர்க்கை. சனி ராகு ரெண்டுமே பார்த்திங்கன்னா இயற்கை பாவிகள். சனியும் இருள் கிரகம்தான், ராகுவும் இருள் கிரகம்தான். சனி எடுத்துக்கிட்டோம்னா ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன். ராகு வந்து எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டார். ஸோ அவருக்கு வந்து அன்லிமிட்டட், எதுனாலுமே ராகு பார்த்திங்கன்னா அன்லிமிட்டட் தான். எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஸோ இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து எதிர்பார்க்கக்கூடியவர் தான் ராகு. ராகு வந்து ஒருவருடைய ஜாதகட்டத்தில் ஒரு வேளை இப்போ பதினொன்றாம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வெற்றி லாபஸ்தானம். ஸோ பாவர்களுக்கு எல்லா கிரகங்களுக்குமே பதினோராம் இடம் அப்படின்றது ஒரு நல்ல இடம்தான் வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ராகுக்கு அந்த பதினோராம் இடத்தில் இருந்தாலுமே வெற்றி லாபம் அப்படின்ற விஷயம் பத்தாது. ஸோ இன்னும் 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 அந்த எதிர்பார்ப்புகள், அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. சனி பார்த்திங்கன்னா எதுலேயுமே விட்டு கொடுத்துறது, எளிமை இதெல்லாமே இருக்கும். ஸோ ராகு அப்படின்றது திருட்டு, ஏமாற்றுதல், பொய், மோசடி, வழக்கு, கடத்தல், ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ராகு காரக கிரகம். இது ரெண்டுமே வந்து ஒரு கட்டத்தில் இணையக்குள்ள முழுமையாக அந்த பாவகம் அப்படின்றது ஒரு தீய பலன்களை கொண்டதாகத்தான் இருக்கும். ஸோ விதிவிலக்கம் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ சனி ராகு ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சேர்ந்திருக்கு அப்படின்னா ஸோ அந்த பாவக ரீதியாக சில பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள். இப்போ சனி ராகு அப்படின்ற இந்த இரண்டு கிரகங்களும் மகர கும்ப வீடுகளில் இருக்கக்குள்ள ஸோ அந்த அளவுக்கு தீமையான ஒரு பலன்களை தர தராது. ஸோ அதே பார்த்திங்கன்னா சுபரும் பார்க்கை பார்க்கக்குள்ள பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தீய பலன்கள் அப்படின்றது அந்த இடத்துல நடக்காது. ஏன்னா மகர கும்ப வீடுகளுக்கு அதிபதியாக சனி பகவானே வருவார். அதுவும் இல்லாமல் ராகு எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி பலமாக இருக்கக்குள்ள அந்த பாவகத்தின் செயல்களை ராகுவும் எடுத்து இரண்டு மடங்காக செய்ய கடமைப்பட்டவர். ஸோ அப்போ மகர கும்ப வீடுகளில் இந்த சனி ராகுவின் இணைவு அப்படின்றது லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஒரு முழு வலிமையோட இருக்கிற இணைவு அப்படின்னு எடுத்துக்கலாம் மகர கும்ப லக்னங்களாக இருந்தால். முக்கியமாக அந்த சேர்க்கை இருக்கக்குள்ள சனி ராகு சேர்ந்திருந்து சனி திசை நடக்கக்குள்ள ராகு தன்னுடைய பலன்களை மிக அபரிமிதமாக வழங்குவார். குரு பார்வை எல்லாம் இருக்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்களை உருவாக்கி ஸோ பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய விஷயம், அதே மாதிரி நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடிய விஷயம் எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதில் எல்லாமே முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது வந்து இருக்கின்றது. சனி ராகு சேர்க்கை அப்படின்றது லக்னத்துல இருக்கக்குள்ள ஸோ தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. ஜாதகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீய எண்ணம் உடையவராக இருப்பார். அதே மாதிரி ஏமாற்றும் தன்மை அப்படின்றது இருக்கும். இது எல்லாமே சுபத்தன்மை இல்லாத இந்த சேர்க்கை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அந்த பலன்களில் மாறுதல் அப்படின்றது வந்து இருக்கும். இரண்டாம் இடத்தில் சனி ராகு இருக்கக்குள்ள உங்களுடைய லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சனி ராகு இருக்கக்குள்ள ஸோ இரண்டாம் இடம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ நம்ம பேசுகிற வார்த்தைகள் இல்லைங்களா? ஸோ அப்போது பொய் பேசக்கூடிய தன்மை இருக்கும், பொருளாதார தடைகள், சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பமே இரு இல்லாத நிலை அப்படின்றது இருக்கும். சனி ராகு தீய கிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் இரண்டாம் பாவத்தில் இருக்கக்குள்ள குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை, குடும்பத்தில் சதா சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். ஸோ மூன்றாம் பாவத்தில் இந்த சனி ராகு சேர்க்கை அப்படின்றது மூன்றாம் இடத்துல பாவ கிரகங்களுக்கு மறைவு ஸ்தானம் உபஜயஸ்தானம் அப்படி இருந்தாலுமே ஸோ இளைய சகோதரர்களுக்குள்ள மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய விஷயம், அசட்டுத்தனமான ஒரு துணிச்சல் இருக்கும். ஸோ எதுக்கு தைரியமாக இருக்கணும், எதுக்கு கரெக்டாக செயல்படணும் அப்படின்ற விஷயம் வந்து அங்கே இருக்காது. ஸோ ஒரு அசட்டுத்தனமான தைரியம் இருக்கிறது எல்லாமே இருக்கும். நான்காம் பாவத்தில் இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கக்குள்ள ஸோ தாயாருடன் கருத்து வேறுபாடு, தாயார் வழி உறவுகளோட பிரச்சனை, தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, அடிக்கடி பார்த்தீங்கன்னா வாகன விபத்துகள் உண்டாகிறது. அதுவும் இந்த நான்குல எட்டாம் இடம் எட்டாம் இடத்து அதிபதி எல்லாம் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா ஒருவேளை சனியே உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்து இந்த நான்காம் பாவத்தில் இருக்கக்குள்ள ஸோ வாகன விபத்துகள், சனி ராகு சேர்க்கை அப்படின்றது வாகன விபத்துகளை ஏற்படுத்துறது, அதே மாதிரி வாகன பழுதுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். ஸோ ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இப்போ கடைசியாக இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல இவர்களுடைய வீடுகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ முக்கியமாக இந்த மாதிரியான சேர்க்கை இருக்கிறவங்க சனி ராகு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் வீடு வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் இடத்துல இருக்கிறவங்க ஸோ இரவலாக வாகனங்களையோ இரவலாக வீடுகளையோ பெறக்கூடாது. ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க அதெல்லாமே பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் வந்து அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஐந்தாம் பாவத்தில் சனி ராகு சேர்க்கை. ஸோ ஐந்தாம் பாவத்தில் இரண்டு பாவ கிரகங்கள் இருக்கக்குள்ள புத்திர தோஷத்தை இந்த இடத்துல ஏற்படுத்துவாங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் இல்லைங்களா? அப்போது புத்திர தோஷத்தை ஏற்படுத்துறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காம போகிறது, அதே மாதிரி காதலில் பிரச்சனை, ஸோ காதல் தோல்வி, காதலில் ஏமாற்றம் அடைவது அல்லது ஏமாற்றக்கூடிய விஷயம், இது ரெண்டுமே வந்து இந்த இடத்துல இருக்கும்.
எண்ணங்களில் வந்து ஒரு தெளிவான சிந்தனை அப்படின்றது வந்திருக்காது. ஏன்னா நம்முடைய புத்தி யோசிக்கும் திறன் தான் இந்த ஐந்தாம் பாவம். ஸோ எண்ணங்களில் வந்து சுத்தம் இருக்காது. ஆறாம் பாவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி ராகு இந்த ஆறாம் இடத்துல மறையிறது அப்படின்றது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னாலும், ஸோ இன்னொரு விதத்தில் பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். ஸோ வேலையில் நிறையா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும். ஒரு வேலையில் நீடித்த தன்மை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்காது. ஸோ ருணரோக சத்ருஸ்தானம் தான் இந்த ஆறாம் பாவம். ஸோ எதிரிகள் வந்து இல்லாத நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கடன்கள் இருக்கும். இன்னொரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸோ கடன் வாங்கினாலும் அடைக்க முடியாத ஒரு விஷயங்களும் இந்த இடத்துல இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சனி அப்படின்றவர் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்குள்ள ஸோ நீடித்த ஒரு நோய்த்தன்மையும் இந்த இடத்துல உருவாக்குவாங்க. ஸோ ஏழாம் பாவத்தில் சனி ராகு சேர்க்கை. ஏழாம் பாவத்தில் சனி ராகு சேர்க்கை இருக்கக்குள்ள மிக மிக கவனமாக இருக்கணும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணக்குள்ள ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. ஏன்னா இந்த ஏழாம் இடம் அப்படின்றது தான் கலத்திரஸ்தானம், கூட்டு தொழில், அதே மாதிரி சமூகத்தை நம்முடைய சொசைட்டி சொல்லக்கூடிய இடமும் இந்த ஏழாம் பாவம் தான். ஸோ இப்போ பப்ளிக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாலண்டியராக போயிட்டு அந்த இடத்துல இன்வால்வ் ஆகிறதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். சமூகத்தினால் நிராகரிக்கப்படக்கூடிய விஷயம், கூட்டு தொழில் செய்யக்குள்ள அதில் ஒரு பாதிப்படைகிறது, வாழ்க்கை துணையால் ஏமாற்றப்படக்கூடிய எல்லாமே ஏழாம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை. ஸோ எட்டாம் இடத்துல தனித்த சனி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகனாக செயல்பட்டு ஆயுளை வந்து அந்த இடத்துல கொடுப்பாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு காரகோ பாவ நாஸ்தி கிடையாது. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்குள்ள ஆயுளை கொடுப்பார். பட் ராகுவோட சேர்ந்து இருக்கக்குள்ள ஸோ அந்த இடத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அது மகர கும்ப வீடுகளாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ மற்ற இடங்களாக இருக்கக்குள்ள ஆயுளில் பிரச்சனை, ஒரு பயம், ஸோ எப்போ என்ன ஆகுமோ அந்த மாதிரியான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வம்பு ஸோ வழக்குகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு இல்லாத சொத்துக்கள் இவர்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த எட்டாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை அப்படின்றது உண்டு பண்ணும். ஸோ ஒரு கிரகத்தின் திசாக்கள் அப்படின்றது தான் இந்த சேர்க்கையோட யோகத்தையும் தோஷத்தையும் நமக்கு அப்போ நடக்க வைக்கும். ஒரு வேளை சனி திசையோ ராகு திசையோ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ வாகனங்கள் எல்லாம் இயக்கக்குள்ள ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படின்றது அவசியம். முக்கியமாக ஜாமீன் இந்த சமயத்தில் யாருக்குமே போடக்கூடாது. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தில் சனி ராகு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடம் அப்படின்றது பித்ருஸ்தானம். ஸோ தந்தையை சொல்லக்கூடிய பாவம் வந்து இந்த ஒன்பதாம் பாவம். இந்த இடத்துல சனி ராகு இருக்கக்குள்ள தந்தையுடன் கருத்து வேறுபாடு, ஸோ அவருக்கு வந்து உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படுறது எல்லாமே இருக்கும். பெரியவர்களுடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காத தன்மை அப்படின்றதும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனி ராகு பார்த்தீங்கன்னா ஆன்மீக கிரகங்கள். ஸோ குரு சனி ராகு இணைவு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதியை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு.
ஸோ பத்தாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை அப்படின்றது ஒரு ஜாதகரை தொழில் வகையில் அதிக முன்னேற்றம் அடையக்கூ அடைய வைக்கக்கூடியது அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறது. குரு பார்வை இருந்தால் இந்த இடத்துல நல்லாயிருக்கும். பட் குரு பார்வை இல்லாமல் சனி ராகு இந்த இடத்துல இருக்கக்குள்ள ஸோ அவர் செய்யக்கூடிய தொழில் அப்படி அப்படின்றது பார்த்திங்கன்னா நேர்மையற்ற ஒரு தொழிலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சனி ராகு சேர்க்கை இந்த மாதிரியான அமைப்புகள் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக் பண்ணுறது, ஸோ கடத்தல் தொழிலில் ஈடுபடுறது, ஸ்மக்லிங் பண்ணுறது, இது எல்லாமே வந்து அந்த சனி ராகு சேர்க்கை பத்தாம் இடத்துல சம்மந்தப்படக்குள்ள இருக்கும். பதினொன்றாம் பாவத்தில் சனி ராகுவின் சேர்க்கை. ஸோ பதினோராம் இடம் அப்படின்றது வெற்றி லாபஸ்தானம். ஸோ இந்த இடத்துல சனி ராகு சேர்க்கை அப்படின்றது அந்த அளவுக்கான ஒரு தீய பலன்களை தராது. பட் இருந்தாலும் முறையற்ற வழிகளில் பணம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்காளி வகையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி ராகு. ஸோ பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். ஸோ பன்னிரெண்டாம் இடத்தில் சுபத்துவமற்ற சனி ராகு சேர்க்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இது தூக்கமின்மையை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், தேவையற்ற விரயங்களை ஏற்படுத்துவது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறை தண்டனையை அனுபவிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது இந்த பன்னிரெண்டாம் இட சனி ராகுக்கு உண்டு. வெளிநாட்டில் போயிட்டு கைதாகிறது, ஸோ வெளிநாட்டில் சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி ராகு ஏற்படுத்தும். ஸோ சனி ராகு பார்த்தீங்கன்னா சிலருக்கு யோகமாக செயல்படும். யாருக்கு யோகமாக செயல்படும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சுபருடைய தொடர்பு இந்த சனி ராகுவிற்கு இருக்கக்குள்ள ஸோ அவர்களுக்கு இந்த சனி ராகுவின் இணைவு, குரு பார்வையை பெற்ற சனி ராகுவிற்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே வந்து யோகமாக செயல்படும். சனி ராகு சேர்க்கை இருந்து ஸோ அவர்களுக்கு பரிகாரம் அப்படின்றத பார்த்தோம்னா பசுக்களுக்கு உணவளிக்கிறது, மீன்களுக்கு உணவளிக்கிறது, வாயில்லா பிராணிகளுக்கு உணவு வைக்கிறது. அதே மாதிரி திங்கட்கிழமைகளில் கருப்பு உளுந்து தானம் செய்யறது, தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கால பைரவருடைய வழிபாடு, துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, ஸோ இதெல்லாம் வந்து முடிந்த வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க. எந்த ஒரு கிரக சேர்க்கையாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் தசா புக்தி காலங்களில் மட்டுமே அதனுடைய பலன்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். சனி திசையோ ராகு திசையோ உங்களுக்கு நடப்பில் இருந்து உங்களுடைய ஜாதக அமைப்பில் இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா கவனமாக இருங்க. சுபத்தன்மையற்று இருக்கக்குள்ள மிகவும் கவனமாக இருக்கிறது அப்படின்றது அவசியம். அனைவருக்கும் நன்றி.